வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, கேப்டன் இறந்த செய்தி அறிந்ததிலிருந்து மன்சூர் அலிகான் செய்த செயல், இறுதிச் சடங்கில் கேப்டன் குடும்பத்திற்கு கொடுத்துள்ள கௌரவம். வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். விஜயகாந்த் மறைவிற்கு மன்சூர் அலிகான் செய்திருக்கும் செயல்தான் தற்போது ரசிகர்கள் மத்தியில் பாராட்டை பெற்று வருகிறது. தமிழ் சினிமா உலகில் ஒரு காலத்தில் மிக பிரபலமான வில்லனாக திகழ்ந்தவர் தான் மன்சூர் அலிகான். இவர் வில்லனாக மட்டுமில்லாமல் சமீப காலமாக காமெடி கதாபாத்திரங்களில் நடித்து வரார். இவர் சினிமா உலகில் நுழைந்த ஆரம்பத்தில் ரஜினி, விஜயகாந்த், கமல், vijay போன்ற பல முன்னணி நட்சத்திர படங்களுக்கு நடித்திருக்கிறார். பிறகு சினிமாவில் வாய்ப்புகள் குறைய தொடங்கியவுடன் இவர் சினிமாவிலிருந்து அரசியலில் குதித்தார். இவர் சினிமாவில் மீண்டும் என்ட்ரி கொடுத்திருக்கிறார். இவர் பல படங்களில் நடித்திருக்கிறார். கடைசியாக இவர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் தளபதி vijay நடிப்பில் வெளியாகியிருந்த லியோ படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். தற்போது மன்சூர் அலிகான் நடிப்பில் உருவாகியிருக்கும் படம்தான் சரக்கு. மேலும் சரக்கு படத்தின் ப்ரொமோஷனின் ஆரம்பத்திலிருந்து மன்சூர் அலிகான் குறித்து பல சர்ச்சைகள் வெளியாகி வருகிறது. குறிப்பாக த்ரிஷாவை பற்றி மன்சூர் அலிகான் மோசமாக பேசியிருந்த மிகப்பெரிய ஒரு கலவரத்தை ஏற்படுத்தியிருந்தது. இதனால் மன்சூர் அலிகான் மீது வழக்கு போடப்பட்டிருந்தது. த்ரிஷா மீது மன்சூர் அலிகான் மான நஷ்டஈடு வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. அதன் பின்பு நீதிபதி மன்சூர் அலிகானை வெளுத்து வாங்கியிருக்கிறார். இப்படி சில வாரங்களாகவே சோசியல் மீடியாவில் மன்சூர் அலிகான் குறித்து சர்ச்சைகள் அதிகமாகவே பரவி வந்தது. இப்படி இருக்கும் நிலையில விஜயகாந்தின் இறப்பிற்கு மன்சூர் அலிகான் செய்திருக்கும் செயல்தான் தற்போது இணையதளத்துல வைரலாகி வருகிறது. நடிகரும் அரசியல்வாதியுமான கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக நேற்று காலை உயிரிழந்திருக்கிறார். இவருடைய இழப்பு ஒட்டுமொத்த தமிழகத்தையும் புரட்டி போட்டே இருக்கிறது. இவருடைய மறைவுக்கு அரசியல் தலைவர்களும் திரைப்பிரபலங்களும் ரசிகர்களும் தொண்டர்கள் என பலருமே தங்களுடைய இரங்கலை தெரிவித்து வந்தாங்க. இந்த நிலையில விஜயகாந்த் இறப்பு செய்தி அறிந்த மன்சூர் அலிகான் விஜயகாந்த் வீட்டிற்கு சென்று அஞ்சலி செலுத்தியிருந்தார். சாலி கிராமத்தில் இருந்து கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்திற்கு விஜயகாந்த் உடல் கொண்டு செல்லப்பட்டது. சுமார் 3 மணி நேரத்திற்கு மேலாக அவருடைய உடல் வாகனத்தில் வைத்து மக்களோடு மக்களாக மன்சூர் அலிகான் நடந்து சென்றிருக்கிறார். விஜயகாந்த் உடலை தலைமை அலுவலகத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இரவாயும் அவருடைய உடலை விட்டு கொஞ்சம் கூட நகராமல் மன்சூர் அலிகான் இருக்கிறார். இன்று காலை தீவுத்திடலில் விஜயகாந்த் உடல் கொண்டு செல்லப்பட்டது. அப்போது மன்சூர் அலிகான் விஜயகாந்த் கூடவே இருந்திருக்கிறார். இன்று மாலை விஜயகாந்தின் உடல் அடக்கம் செய்யும் வரை மன்சூர் அலிகான் அவர்கள் இருந்திருக்கிறார். இப்படி மன்சூர் அலிகான் செய்த செயல் ரசிகர்கள் மத்தியில் பாராட்டை பெற்று வருகிறது. மேலும் விஜயகாந்தை நல்லடக்கம் செய்துள்ள கோயம்பேடு தேமுதிக அலுவலகத்தில் நடிகர் மன்சூர் அலிகான் இறுதிச் சடங்கு காண அமர வைக்கப்பட்டிருந்தார். இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள 200 நபர்களுக்கு மட்டுமே அனுமதிக்கப்பட்டிருந்தது.
இதனால விஜயகாந்த் அவர்களுக்கு இன்றைக்கு சினிமா துறையில மன்சூர் அலிகான் எவ்வளவு பெரிய இடத்துக்கு போனாலும் அதற்கு முதல் காரணம் விஜயகாந்த் அவர்கள் என்று நிறைய மேடையில் மன்சூர் அலிகான் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இப்படி ஒரு நல்ல மனிதருக்கு விஜயகாந்த் தொடர்ந்து நிறைய பல பேருக்கு இவரால் வாழ வச்சிருக்காருன்னு நிறைய பிரபலங்கள்லாம் பேட்டி கொடுத்துட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.